ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் மாற்று அரசியல்னு சொல்லிட்டு தமிழ் தேசியம்னு ஒரு அரசியல் பேசுறாங்க, இன்னொன்னு இந்திய தேசியம்னு ஒரு அரசியலை பேசுறாங்க. இந்த ரெண்டு அரசியலுமே வந்து திராவிடத்துக்கு எதிராக பேசுறாங்க. அதை நல்லா நீங்க நோட் பண்ணிக்கணும். அதாவது எல்லாத்துக்குமே ஒரு சித்தாந்தம் இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு ஐடியா இருக்கும். ஆனா இந்த தமிழகத்துக்கு எது சரியான ஐடியாலஜின்றது மக்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே திராவிட சிந்தனை தான் தேவை, திராவிட சித்தாந்தம் தான் தேவை. எனவே அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய திராவிடத்தை மறைக்கிறார்கள் அல்லது மறந்துட்டார்கள்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்னதான் நம்ம திமுக மேலே அதிமுக மேலேயும் பல்வேறு விமர்சனங்களை வச்சாலும், ஊழல் குற்றச்சாட்டுகள் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்தாலும் இந்த இரண்டு கட்சிகளும் ஆட்சி செய்துதான் தமிழகத்தை ஒரு தலைச்சிறந்த மாநிலமாக வச்சிருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தையும் கிடையாது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை